என் தங்கப்பிள்ளையே, நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் காவல் நின்று கொண்டிருந்த இந்த தாயானவளுக்கு பேரதிர்ச்சி ஏற்பட்டது. என் குழந்தையே, தினமும் உன் இல்லத்திற்கு இந்த ஆண் வந்து சென்று கொண்டிருக்கின்றார். நீ கவனமாக கேட்க வேண்டிய நேரம். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம். சரியான தருணத்தில் இந்த தாயானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இன்று நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை எல்லாம் நாம் தவற விட்டோமோ அதையெல்லாம் மீண்டும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நாம் நம் சந்தோஷங்களை தொலைக்கக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உன் கைகளில் இருந்து பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியான முறையில் எண்ணிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நேற்றிரவு உன் வாசலில் நான் காவலுக்கு நின்று கொண்டு இன்று ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால், இப்பொழுது நீ என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது, இந்த நொடிப்பொழுதானது வளர்பிறை பஞ்சமியினுடைய நேரம். வளர்பிறை பஞ்சமி நேரத்தில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் பேரதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க வந்திருக்கிறேன் என்ற அர்த்தம். உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கிறேன் என்ற அர்த்தம். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு தவிக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்றேன். உனக்கான மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் நான் சரியாக தர எண்ணுகின்றேன். அப்படியானால் உன் இல்லத்திற்கு ஒருவர் வந்து செல்லும் பொழுது அதை முதலில் உன்னிடத்தில் தானே சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக ஒரு ஆண் உன் இல்லத்திற்கு வருகிறார் என்றால் சர்வ நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் இந்த வாழ்க்கையில் கிடைப்பது எல்லாம் நமக்கான மகிழ்ச்சி என்பதனை புரிந்து கொண்டு எந்த நிலையிலும் நாம் எந்த விஷயங்களையும் தவற விட்டுவிடக் கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சரியான நேரம் வாய்த்து விட்டால் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும். சரியான தருணம் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒருவருக்கும் இருக்காது.
உன்னோடுதான் நான் இருக்கின்றேன். உன்னோடுதான் நான் என்றும் வருகின்றேன். உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் தருகின்ற ஒவ்வொன்றும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வேண்டுமானால் உனக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நீ எதிர்பார்க்கின்ற முடிவை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எப்பொழுதுமே நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவர் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகிறார் என்றால் அவர் யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரமும் சரியான வாய்ப்புகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை நீ எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எதிராக திருப்பி விடாமல் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வராகி என்றும் உனக்கு துணை நிற்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்று நான் சொல்ல வந்த இந்த விஷயத்தை நீ தவிர்க்க மாட்டாய். நான் உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கை உன் கைகளில் மீட்டு கொடுக்கப்படும் என்பதற்காகவும், ஏதோ ஒரு விஷயம் உனக்கு தெரியாமல் நடக்கிறது, அது நல்லதற்கா கெட்டதற்கா என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதையும் தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பேரதிர்ச்சி ஏற்பட என்ன காரணம்? காரணம் என்னவென்றால், வராகி காவலுக்கு நிற்கின்ற இடத்தில் ஒருவர் வருகிறார் என்றால் சட்டென்று அம்மாவிற்கு அது ஆச்சரியத்தை தான் கொடுத்தது. ஒன்று தீய சக்தியாக இருந்தால் அதற்கு எந்த அளவிற்கு தைரியம் இருக்க வேண்டும் என்பது அம்மாவினுடைய எண்ணம். அதே நேரத்தில் நல்ல சக்தியாக இருந்தால் அம்மாவிற்கு மிகுந்த சந்தோஷம். நானும் அவர்களும் சேர்ந்தல்லவா உன் வாழ்க்கையை காப்பாற்றுகின்றோம். நானும் அவர்களும் சேர்ந்தல்லவா இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தருகின்றோம். அப்படியானால் இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கென வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த அந்த ஆண் யார் என்று நான் சொல்லிவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் தெளிவிற்கு வந்துவிடும். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பயம் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலுமே அதை நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். உன்னை சுற்றி என்ன வேதனைகள் வந்தாலும் நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி என் குழந்தை புலம்பிக் கொண்டிருந்தாய். யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பது முதலில் உனக்கு புரிய வேண்டும். உனக்கான இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் உருவாக்கி தருகிறேன் என்பதனை என்றுமே நீ நினைவில் வைத்திருக்க வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கையோடு எதிர்நோக்குகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் கண்ணீர் என்பது எல்லோருக்கும் எளிதில் வந்துவிடும். ஆனால் அந்த கண்ணீரை அடக்கி மன வலிமையை பெருக்குகின்றவர்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை உன்னதமான விஷயங்களை காண்பித்து கொடுக்கும். அழுது முடிக்கும் பொழுது எதையுமே காணாமல் நாம் சென்று விடுகின்றோம். அழுது முடிக்கும் பொழுது எந்த விஷயங்களுமே நமக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. ஆனால் அழாமல் ஒரு நிமிடம் தெளிவாக யோசித்து இது என்னவென்று நாம் சிந்திக்க தொடங்கினோமானால் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு நன்மைகளாக வந்து சேரும். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுமே உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இப்படியாக இந்த வாழ்க்கையில் உனக்கென வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மேலும் மேலும் என் பிள்ளை நீ தேடிக்கொண்டிருப்பதை விட இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளில் நீ என்றும் மனமகிழ்ச்சியோடு நல்லபடியாக இருக்க பழகி கொண்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை இந்த வாழ்க்கையில் உனக்குரியதாக சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பது உனக்கு புரிதலில் இருக்கட்டும். உன்னோடுதான் இந்த வாழ்க்கை என்னாலும் நல்லபடியாக மாற வேண்டும் என்பது இந்த தாயின் விருப்பம். உனக்கிருக்கின்ற கவலைகள் எல்லாம் தீர்ந்து மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாயானவள் என்னுடைய விருப்பம். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலுமே தாயானவள் அதை கவனிக்கின்றாள். நம் தாயானவள் அதிலிருந்து நம் வாழ்க்கையை மீட்டு கொடுக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சரி, நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று கவனிக்க வேண்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த இந்த ஆண் யார் தெரியுமா? என் பிள்ளையே, அவர் வேறு யாரும் கிடையாது. நீ வணங்குகின்ற அந்த கருப்பண்ண சாமிதான். அவர் உன்னுடைய குலசாமியாகவோ குலதெய்வமாகவோ இல்லை என்றாலும் கூட உனக்கு அவர் மீது ஒரு அதீத அன்பு. அதாவது குலதெய்வமும் குலசாமியும் இருக்கின்றவர்களுக்கு சாதாரணமாகவே அவர் என்றால் உயிரை விடுவார்கள். ஆனால் சில நேரங்களில் சில பிள்ளைகளுக்கு இவர்கள் குலதெய்வமாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் வணங்குகின்ற குலசாமியாகவும் இருக்க மாட்டார்கள்.
ஆனால் அதே நேரத்தில் கருப்பன் என்று சொன்ன உடனேயே இவர்களுக்கு உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், மனதில் ஏற்படுகின்ற தெம்பு என்று இவை எல்லாமுமே இந்த கருப்பனின் மீது மேலும் மேலும் இவர்களுக்கு அன்பை அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. எல்லா நேரத்திலுமே நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையை மாற்றி கொடுத்து நம்மோடு சேர்ந்து வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நல்ல நேரத்தை உருவாக்கிட காத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையானது மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கருப்பண்ண சாமியை வணங்குகின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அத்தனை சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு கஷ்டங்களையும் சந்தித்ததாக சரித்திரம் கிடையாது. நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அத்தனை சிறப்பான அம்சங்களும் உன்னை நாடி வரும். உன்னோடு இருக்கின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது அத்தனையும் சந்தோஷமான நேரங்கள் என்று நீ எண்ணிக்கொண்டால் அதிலிருந்து உன் வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். கஷ்டத்தோடு கஷ்டமாக வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் நோக்கி பயணம் செய். கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக எந்த இடத்திலும் தேங்கி நின்று விடாதே. வாழ்க்கை உன்னை பதம் பார்க்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய நேரங்களில் எதிர்பார்த்தது எல்லாம் உன் வசமாகிட, இந்த வாழ்க்கை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கிடைத்திட உன்னால் முடிந்த அளவிற்கு உன்னால் முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் முன்னேற்றத்தோடு செய்து கொண்டிரு. உன் அம்மா என்றும் உன்னை காப்பாற்றுவாள் என்பது உன்னுடைய மனதைரியமாக இருக்கட்டும். கருப்பண்ண சாமியினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள நினைக்கின்ற உனக்கு அவரே தினமும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகிறார் என்று தெரிந்தால் உன்னுடைய மகிழ்ச்சி எத்தனை மடங்கு பெரிதாகும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தனை காலமும் உன்னோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற உன்னதமான நேரங்கள், ஒவ்வொரு நாளுமே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்காமல் உன்னை தேடி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொள். காரணமில்லாமல் அம்மா உன்னிடம் பேசவில்லை, காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வரவும் இல்லை. என்னுடைய ஒரு வார்த்தையாவது உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த எண்ணங்களையும் மாற்றிவிடும் என்றால் அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி அல்லவா? அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா? என்னால் இதையெல்லாம் செய்ய முடிகிறது என்றால் அது எனக்கு மிகுந்த சந்தோஷம். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கு நீ வேண்டியதை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு என்னுடைய அன்பையும் பெற்றுக்கொண்டாய் என்கின்ற மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கு. எந்த இடத்திலும் சோர்வடைந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விலக நினைக்காதே. எங்கே நீ ஆரம்பித்தாயோ நிச்சயமாக அந்த இடத்திலேயே மீண்டும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக முடிவடையும். என் குழந்தையை, நீ ஆரம்பிக்கும் பொழுது எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை நிச்சயமாக நீ அடைவாய் என்பதனை மறக்காதே.
உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நன்மைகள் அடங்கி இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான சந்தோஷங்கள் நிச்சயமாக நிறைவாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. நல்ல நேரத்தை நீ என்றும் உன் வசமாக்கும் பொழுது இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக அங்கு என்னவென்று தெரிய வரும். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட்டதில்லை என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். யாரால் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை விட்டு செல்ல நினைத்ததோ அதையெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ இழந்துவிட நினைக்காதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் நான் இருப்பேன் என்பது உன் நம்பிக்கை அல்லவா? நான் இருப்பேன் என்பது தானே உன் மனதைரியம். அப்படியானால் அதை ஒருபொழுதும் நீ விட்டு விலக நினைக்காதே. இனி வரக்கூடிய நேரங்களில் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நிலையான ஒரு மகிழ்ச்சிக்குள் உன்னை சந்தோஷப்படுத்தி வைத்திருக்க பழகு. தாயின் அன்பு உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டுமோ அந்த நிலைக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும். எந்த இடத்தில் உனக்கான வெற்றி கிடைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, நாம் நினைக்கலாம் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்து விட்டால் போதும் என்று. ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்தால் மட்டும் போதாது, அதனால் உனக்கு மரியாதையும் கிடைக்க வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் மரியாதை இழந்து ஒரு வாழ்க்கையை அடைவதற்கு பதிலாக அந்த வாழ்க்கையை அவர்களின் முன்னிலையில் மரியாதைக்குரியதாக மாற்றி நீ வாழ்ந்து விட்டால் போதும். நிச்சயமாக என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை அதற்கு ஏற்றது போல் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தாய் இந்த வளர்ப்பிறை பஞ்சமி நாளில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் எந்த கவலைகளும் இல்லை என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்கள் எதுவும் இல்லை என்பதனை உணர்ந்து கொள். உன்னை தேடி நான் தருகின்ற விஷயங்களுக்கு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை அடிபணிந்து நிற்கும் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். சந்தோஷமான நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்கும் இந்த தருணம் மனமகிழ்ச்சியோடு நீ அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் அதுவே போதும். என்றுமே நான் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.